திருமணம் தாண்டிய தகாத உறவில் இருந்த மாமியார், அதை கண்டுபிடிச்ச மருமகளை உடனே போட்டு தள்ளிருக்காங்க. இது வேற எங்கேயுமே நடக்கல, தமிழகத்துல நீலகிரியில தான் நடந்திருக்கு. ஒரு இஸ்லாமிய குடும்பத்துலதான் இப்பேற்பட்ட கேவலமான நிகழ்வு, கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு. அது பற்றி நாம தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக சினிமால மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற இஷ்யூ அப்படிங்கிறது கிடையாதுங்க, காங்கிரஸ் கட்சியிலும் இது மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் இஷ்யூலாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேரளா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லேடி பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இத மாதிரி இவங்க சொன்ன உடனே கேரளா காங்கிரஸ் அந்த லேடியை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. ஏப்பா இங்க இருக்கக்கூடிய இந்த போலி பெண்ணியம் பேசக்கூடிய போராளிகள்லாம் எங்கப்பா, இதுக்காச்சும் அவங்க குரல் கொடுப்பாங்களா? அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பாத்துடலாம். நெக்ஸ்ட், தமிழக பாஜகவின் ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய ஹிந்து தர்ம போராளி திரு எச் ராஜா அவர்கள் திமுகவை பதம் பார்த்திருக்காரு. பழைய மாதிரி இறங்கி திமுகவையும் திமுக அமைச்சர்களும் போட்டு வெளுத்து விட்டுருக்காரு. என்னம்மா பேசியிருக்காரு தெரியுங்களா? உண்மையாலே எங்க மனுஷன் வச்சு செஞ்சிருக்காரு. அதையும் பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல நீலகிரியில யாஷிகா அப்படிங்கிற இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகுது. மாப்பிள்ளையும் இஸ்லாமியர் தான். கல்யாணம் ஆயிட்டு அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனா கொஞ்ச நாள்ல இந்த புகுந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்களுடைய சுயரூபமானது யாஷிகாவுக்கு தெரிய வருது. யாஷிகாவுடைய கணவரும் அவங்களுடைய மாமியாரும் சேர்ந்து பயங்கரமா இவங்களை போட்டு அடிச்சிருக்காங்க. ரொம்ப கொடூரமா கொடுமெல்லாம் படுத்திருக்காங்க. இது பத்திலாம் யாஷிகா அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நார்மல் தாமா, இது எல்லா குடும்பத்திலயும் நடக்கிறது தான், மாமியார் மருமக சண்டை, கணவன் மனைவி சண்டை எல்லாம் இதெல்லாம் நார்மல் தான் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லி அவங்க அமைதியா போயிருக்காங்க. இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா யாஷிகாவுடைய வாழ்க்கையானது கொஞ்ச நாள் நல்லா போயிட்டு இருக்கும். மறுபடியும் அவங்க பழைய மாதிரி இவங்களை போட்டு அடிக்கிறது, துன்புறுத்துறது, கொடுமைப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி யாஷிகாவுடைய கணவர் மற்றும் யாஷிகாவுடைய மாமியார் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஒரு நாள் யாஷிகாவுடைய மாமியார் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் கூட தகாத உறவுல இருக்கிறத பாத்துறாங்க, கள்ள உறவுல இருக்கிறத பாத்துறாங்க. சாரி, இந்த தகாத உறவு, கள்ள உறவு இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இது மாதிரி நம்ம சொன்னோம்னா சுபவீ அவர்கள் கோச்சிப்பாரு. திருமணம் தாண்டிய உறவுல இருந்ததை யாஷிகா இவங்க பாத்துறாங்க. அதாவது யாஷிகாவுடைய மாமியார் அவங்க சொந்தக்காரர்ல ஒருத்தர் கூட திருமணம் தாண்டிய உறவுல இருக்கிறத யாஷிகா பாத்துறாங்க. யாஷிகாவுடைய மாமியார் பேர் பாத்தீங்கன்னா யாஸ்மின். அவங்களுக்கு கிட்டத்தட்ட 49-50 வயசு ஆகுது. அந்த சொந்தக்கார ஆள் இருக்காரு இல்லையா, அவர் பேர் பாத்தீங்கன்னா காலிப். இந்த காலிப் கூட தான் யாஸ்மின் கள்ள தொடர்புல இருந்திருக்காங்க. இவ்வளவு வயசானதுக்கு அப்புறமா இது மாதிரி திருமணம் தாண்டிய உறவுல இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? இந்த தகாத உறவை யாஷிகா கண்டுபிடிச்சிட்டாங்க, நேர்லயே பாத்துட்டாங்க. சோ இதை யார்கிட்டாச்சும் இவ சொல்லிடுவா, நம்மளுடைய மானம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக இவங்க எல்லாருமே யாஷிகாவை கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. யாஷிகாவுடைய மாமியார் இருக்காங்க இல்லையா, அவனுடைய கள்ளக்காதலன் சைனைடு கொண்டு வந்திருக்கான். அந்த சைனைடை யாஷிகா சாப்பிடக்கூடிய உணவுல கலந்து கொடுத்து யாஷிகாவை கொலை பண்ணிடுறாங்க. யாஷிகா இது மாதிரி இறந்ததுக்கு அப்புறமா யாஷிகாவுடைய குடும்பத்தார் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, பயங்கரமா போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இது கொலை தான், அவங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 75 நாட்கள் கழித்து இவங்க இது மாதிரிலாம் பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு சைனைடு கொடுத்து தான் யாஷிகாவை கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத கண்டும் பிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா மாமியாரான இந்த யாஸ்மின், அவளோட கள்ளக்காதலன் காலிப்பு, அப்புறம் இம்ரான், முக்தார் சொல்லிட்டு இந்த 4 பரதேசிகளை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. பாருங்க, திருமணம் தாண்டிய உறவு, அதாவது இந்த கள்ளக்காதல் அப்படிங்கிறது எவ்வளவு கேவலமானது, எவ்வளவு கொடூரமானது, வாழ வேண்டிய ஒரு பொண்ணை எப்படி அநியாயமா கொன்னு இருக்காங்க பாருங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில வயதானவர்கள்லாம் பாத்தீங்கன்னா கள்ளக்காதல்னா நீங்க சொல்லாதீங்க, திருமணம் தாண்டிய உறவுன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வேற பேசுறாங்க. நம்முடைய கலாச்சாரமானது சீரழிஞ்சி போச்சுன்னா இந்த சமூகமும் இந்த நாடும் அழிஞ்சுதான் போகும், நாசமா தான் போகும். அதனால தான் அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விட்டு கொடுக்கறதே கிடையாது. அநியாயமா கொல்லப்பட்ட யாஷிகாவுடைய ஆன்மா சாந்தி அடைய நாம இறைவனை வேண்டுவோம். அடுத்ததா பார்க்க போறது கேரளா காங்கிரஸ்ல நடந்த கேவலமான ஒரு விவகாரம் குறித்து தான் பார்க்க போறோம். உங்களுக்கு இங்க ஒரு இமேஜ் ஒன்று போடுறேன், இந்த விஷயத்தை அதை பாருங்களேன். நம்முடைய சசி தரூர் அவர்கள் ரெண்டாவதா இருக்கக்கூடிய பிக்ல ஒரு லேடி மேல கை போட்டிருக்காரு இல்லையா, தோல் மேல கை போட்டிருக்காரு இல்லையா, அந்த லேடி பேர் பாத்தீங்கன்னா சிமி ரோசபெல் ஜான். ஓகேங்களா? அவங்க தான் கேரளால காங்கிரஸ்ல அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத பகிரங்கமா குற்றச்சாட்டா முன் வச்சிருந்தாங்க. அதுக்காக தான் கேரளா காங்கிரஸ் அவங்கள கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. இப்ப கேரளால டாக் ஆஃப் the டவுனா எல்லாராலும் பெரிய அளவுல பேசக்கூடிய விஷயம் அந்த பாலியல் சீண்டல்கள் குறித்தான விஷயங்கள் தான். இங்களுடைய ஊடகங்கள் மற்றும் இந்தியாவுடைய பல ஊடகங்கள் பாத்தீங்கன்னா கேரளால நடந்த அந்த விவகாரங்களை குறித்து தான் எந்த ஒரு செலிபிரிட்டியை பார்த்தாலும் கேள்வியா கேட்கறாங்க. அந்த மாதிரி தான் காங்கிரஸ் முன்னாள் நிர்வாகியான சிமி அவர்கள்கிட்டயும் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சினிமா துறையில மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் விவகாரம் அப்படிங்கிறது கிடையாது, இந்த பாலியல் சீண்டல்கள் சினிமா துறையில மட்டும் நடக்கிறது கிடையாது, எல்லா ஃபீல்டுலுமே எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் நடந்துட்டு தான் இருக்கு, ஏன் கேரளா காங்கிரஸ்ல கூட நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பகிரங்கமாகவே குற்றச்சாட்டா முன் வச்சிருந்தாங்க. இத மாதிரி இவங்க சொன்ன உடனே மூக்கு வேர்த்து போன கேரளா காங்கிரஸ் உடனடியாக இவங்களை கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறேன், இதுவே இத மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை பாஜக இருக்கக்கூடிய ஒரு பெண் கொடுத்திருந்தாங்கன்னா, பெண் சொல்லியிருந்தாங்கன்னா, பகிரங்கமா சொல்லியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த காங்கிரஸ் என்ன மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணிருப்பாங்க? அதிலும் இந்த கேரளா காங்கிரஸ் உடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல எவ்வளவு மோசமான கீழ்த்தரமான அநாகரிகமான போஸ்ட் எல்லாம் போடுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் யோசிச்சு பாருங்களேன், இதுவே பாஜக நடந்திருந்ததுன்னா இந்த கேரளா காங்கிரஸ் என்ன மாதிரியான விஷயங்களா பேசியிருப்பாங்க, எதை மாதிரி இந்த ஒரு விஷயத்த மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க, எவ்வளவு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்திருப்பாங்க. ஆனா கேரளா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் இது மாதிரி கேரளா காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதை பத்தி எல்லாம் பெருசா எந்த விதமான கருத்துக்களும் சொல்லாம இத மாதிரி குற்றச்சாட்டு வைத்த பெண் மீது பல அவதூறுகளை சொல்லி அவங்கள கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க. ஒரு நல்ல கட்சியா இருந்திருந்தாங்கன்னா, யோகியமான கட்சியா இருந்திருந்தாங்கன்னா இந்த காங்கிரஸ் என்ன பண்ணிருக்கணும்? இத மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை ஒரு பெண் முன்வைக்கும் போது அவங்க என்ன பண்ணிருக்கணும்? குற்றச்சாட்டு வச்ச பெண்ணை கூப்பிட்டு யாருமா, என்னமா நடந்தது, எப்பமா நடந்தது, என்ன மாதிரியான விஷயங்கள்மா நடந்தது, யார் இது மாதிரிலாம் பண்ணா அப்படி மாதிரிலாம் விசாரணை பண்ணிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. நீங்க சொல்லுங்க, அப்படிதானே பண்ணிருப்பாங்க. ஆனா கேரளா காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டு வைத்த பெண் மீது இவங்க பல குற்றச்சாட்டுகளை வச்சு அந்த பெண்ணை கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க. என்னங்க இது, கேவலமா இல்ல? இதுல பெண்ணியம், பெண் உரிமை, பெண்களுக்கான முதல் உரிமை அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் போற இடம் எல்லாத்துலயுமே கூச்சப்படாம பேசிட்டு வராரு. இது மாதிரியான விவகாரமானது பாஜகல வேற ஏதோ ஒரு மூலையில பாஜகல இது மாதிரி நடந்திருந்ததுன்னா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் அதை டிபேட்டாவே நடத்திருப்பாங்க. ஆனா இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வச்சது காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லேடி. அவங்க காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள் மீது குற்றச்சாட்டு வச்சதுனாலேயே இங்க இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் அதை பத்தி எல்லாம் பெருசா எந்த விதமான செய்தியும் போடல, டிபேட்டும் நடத்தல. நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா தயவு செய்து ட்விட்டர் பக்கம் போயிட்டு கேரளா காங்கிரஸ் அக்கௌண்ட்டுக்குள்ள போய் பாருங்க. முழுக்க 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 அயோக்கியத்தனமான கருத்துக்களாக தான் இருக்கும். நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை குறித்தும், அவருடைய மனைவியை குறித்தும், RSS குறித்தும், பிராமணர்களை குறித்தும், இந்துக்களுடைய நம்பிக்கைகளை குறித்தும் இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சி போன்ற பரதேசிகள் எதை மாதிரியான கருத்துக்கள் சொல்லுவாங்களோ அதே மாதிரியான கருத்துக்கள் தான் கேரளா காங்கிரஸ் உடைய ட்விட்டர் பக்கத்துல முழுக்க முழுக்க இருக்கும். கேரளா காங்கிரஸ் உடைய முன்னாள் நிர்வாகியான சிமி ரோசபெல் ஜான் சொன்ன இந்த விவகாரமானது இப்ப இந்தியா முழுவதும் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. பட் அது குறித்தான பெரிய அளவுல எந்த விதமான செய்தியுமே தமிழக ஊடகங்கள் உட்பட இங்க இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ல கூட பெருசா யாரும் பேசவே இல்லை. எவ்வளவு கேவலமா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் நடந்துக்குது பாத்தீங்களா? அவங்கள கட்சியை விட்டு நீக்கினதுக்கு ஒரு சில பேர் குடுக்குறாங்க பாருங்க முட்டு. எப்பா கொஞ்சம் கூட கூச்சமே படாம நாக்குல நரம்பே இல்லாம அவ்வளவு மோசமான முரட்டுத்தனமான முட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு வராங்க. பயங்கரமா வியாக்கியானம்லாம் பேசிட்டு வராங்க. நெக்ஸ்ட் கும்பகோணம்ல நம்முடைய ஹிந்து தர்ம போராளியான திரு எச் ராஜா அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாரு. அப்போ நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் இந்த மும்மொழி கொள்கை மற்றும் மத்திய அரசு சரியான நிதிகள் பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்கறது இல்ல அப்படிங்கிற மாதிரி நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? அது குறித்தான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு திரு எச் ராஜா அவர்கள் சும்மா வெளுத்து வாங்கிட்டாரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். மொழி கொள்கையை முடிவு செய்ய பொன்முடி யார்? ஸ்டாலினின் மகள் பள்ளியில் சமச்சீர் கல்வியை உங்களால் கொண்டு வர முடியுமா அப்படி மாதிரிலாம் பயங்கரமா கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு. நம்முடைய எச் ராஜா அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு கண்டிப்பா திமுக காரங்களால பதில் சொல்லவே முடியாது. திமுகக்கு முட்டு தரக்கூடிய நம்முடைய ஊபிஸ்களால கூட பதில் சொல்லவே முடியாது. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கும் போடுறேன், தயவுசெய்து பாருங்களேன்.
பிஎம்சி மோடியில் பிஎம்சி ஸ்கீம்ல வந்து ஒப்புதல் அளிக்காதனால தமிழகத்துக்கு தர வேண்டிய 523 கோடி தரல அப்படின்னு பொன்முடி சொல்லியிருக்காரு. இருமொழி கொள்கையே போதும் எங்களுக்கு, பிஎம்சி வேண்டாம்.
நான் சொல்கிறேன், அதை முடிவு பண்ணுறதுக்கு பொன்முடி யாரு?
மொழி கொள்கை என்ன வேணுங்கிறத படிக்கிற மாணவனும் அவங்க அப்பா அம்மா முடிவு பண்ணணுமா, அல்லது இந்த திராவிடியன் ஸ்டாக் ஊழல் பேர் வழி, அதுவும் கிராவல் கொள்ளை அடித்ததுக்கு கேஸில் இருக்கிற பொன்முடி ஊழல் பேர் வழிகள், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் 900 சொச்சம் கோடி ஃபைன் கட்டணும்னு இது வந்திருக்கு. திராவிடம்னு சொன்னாலே ஊழல் கொள்ளை. இந்த கொள்ளையர்கள் பொன்முடி ஆல்ரெடி ஊழல் வழக்கில் இருக்கிற மனுஷன், மந்திரியாக இருக்கிறதுக்கு அருகதை இல்லை. அது மாத்திரம் இல்லை, நான் பொன்முடி அவர்களை கேட்டுக்கிறேன், 294 இன்ஜினியரிங் காலேஜில் 980 ஆசிரியர்கள், விசி சொல்கிறார் அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர், இவங்க எல்லாரும் ஆதார் கார்டை போலியாக்கி ஒரு நபர், ஏன்னா ஒரு காலேஜில் 11 ஆசிரியர் இருக்கலாம், ஆனால் ஒரு ஆசிரியர் 11 காலேஜ் இருக்க முடியுமா? அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டை கவனிக்கிறதுக்கு வக்கற்ற துப்பற்ற திறமையற்ற திராணியற்ற பொன்முடி போன்ற ஊழல் பேர் வழிகள் நீங்கள் யார் டிசைட் பண்ண? நான் கேட்குறேன், பொன்முடிக்கு முதுகெலும்பு இருந்தா இங்கே சம்ஸ்கிருதமும் ஹிந்தியும் சொல்லி கொடுக்குற வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் ஸ்கூலை முதல் இழுத்து மூடு. உங்கள் தலைவர் கருணாநிதி கொண்டு வந்தது தானே சமச்சீர் கல்வி. ஸ்டாலின் மக பள்ளிக்கூடத்தில் சமச்சீர் கல்வி கொடுக்க மாட்டீங்களா? அப்படின்னா நீங்களே கருணாநிதி அவர்களை மதிக்கலைன்னு அர்த்தம். ஆகவே உங்களை மாதிரி வேஷதாரிகளை நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் இந்த மொழிக் கொள்கையில் இந்த மாதிரி பிடிவாதம் பிடிச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், அது டிஆர் பாலு ஃபேமிலியில், ஆற்காடு வீராசாமி அவர் குடும்பத்தில், துரைமுருகன் குடும்பத்தில் நீங்கள் நடத்துகிற எல்லா சிபிஎஸ்சி பள்ளிக்கூட வாசல்லையும் போராட்டம் நடக்கும். முத அதை சமச்சீர் கல்வியாக மாற்றுங்க, இல்லைன்னா வாயை மூடின்றுங்கிறேன்னா. மாணவர்கள் எத்தனை மொழி வேணால் படிக்கட்டும், who are you? ஒரு மொழி படிக்கப்படாதுன்னு தடுக்கிறதும் தவறு தானே, திணிப்பு தானே. அதனால் சொல்கிறேன் நான் பொன்முடி அவர்களை, you are incompetent and corrupt minister. 294 engineering காலேஜில் ஆதார் கார்டை டூப்ளிகேட் பண்ணி ஆசிரியர் சேர்ப்பீங்களா? அதை கவனிக்க வக்கில்ல, மாணவர்களோட டான்ஸ் ஆடுறார், என்ன மாதிரி நபர் இவர்? அதனால் மொழியை பற்றியெல்லாம் பேசப்படாது, ஸ்டாப் it. நன்றி.
கரெக்ட்ல. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்து இந்த சமச்சீர் கல்வி கொள்கையை ஏன் திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல அந்த சமச்சீர் கல்வி கொள்கையை கொண்டு வரக்கூடாது? ஏன் அவங்க சிபிஎஸ்சியா வச்சிருக்காங்க? யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஹிந்தி எதிர்ப்புன்னுவாங்க. ஆனா அவங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கும். தமிழ்ல பேசினா கூட ஃபைன் அப்படின்னு மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இங்க நிறைய பேர் இந்த போராளிகள், போலி போராளிகள் தமிழகத்துல இருக்காங்க இல்லையா? இந்த போலி போராளிகளுக்கா தமிழகத்துல பஞ்சம்? அவங்க எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்க, என் தட்டுல என்ன சாப்பாடு இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நானு அப்படிங்கிற மாதிரி வாய்க்கிழிய வியாக்கியானம் பேசுவாங்க இல்லையா? அதே மாதிரி தானே ஒரு மாணவர் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத அந்த மாணவர் தானே டிசைட் பண்ணணும். நீங்க யாரை டிசைட் பண்றதுக்கு? 2 மொழி தான் படிக்கணும், 3 மொழிகள்லாம் படிக்க கூடாது அப்படி மாதிரி சொல்ல வேண்டியதன் அவசியம் என்ன? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த அதிகாரமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எச் ராஜா அவர்கள் கேட்கறது நியாயம் தானே? சொல்லுங்க, நியாயம் தானே? இப்பதான் எச் ராஜா அவர்கள் பழைய மாதிரி இறங்கியிருக்காரு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எச் ராஜா அவர்கள் சும்மா துவம்சம் பண்ணுவார், அச்சு காலி பண்ணுவார் எல்லாருமே. இப்ப மறுபடியும் பழைய மாதிரி அவரு களத்துல இறங்கியிருக்காரு. உண்மையாலேயே எச் ராஜா அவர்கள் இது மாதிரிலாம் பேசுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. Big breaking news. Aam Aadmi MLA Amanatullah Khan arrested by ED in Delhi Waqf Board scam case. Waqf Board scam கேஸ்ல ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இடி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ED raided his house and grilled him for 6 hours. Amanatullah Khan said, my mother in law is a cancer patient, I am arrested. அதாவது இவரை கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்பா அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய மாமியார் அவங்க வந்து கேன்சர் பேஷண்டா இருக்காங்க, இந்த நேரத்துல என்ன கைது செஞ்சிருக்காங்க. ஆஹா, என்ன மாதிரியான ஒரு கருத்தை சொல்றாரு பாருங்க. ED recently moved a complaint against Amanatullah Khan for not appearing before the agency. அதாவது இதுக்கு முன்னாடியே இடி வந்து பாத்தீங்கன்னா பல சம்மன்களை அனுப்பியிருக்காங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா வக்ஃபு போர்டுல ஏதோ ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய அந்த பணங்களை இவர் கையாடல் பண்ணி இவரு பயங்கரமா சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. அதுல இருந்து பல சொத்துக்களையும் இவர் வாங்கியிருக்காரு. வக்ஃபு போர்டுல இருக்கக்கூடிய சொத்துக்களை இவர் ஆட்டிய போட்டிருக்காரு. ஆனா இவரை மாதிரியான ஆட்கள் தான் இந்த வக்ஃபு போர்டு அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. இப்ப பாருங்க, இடி ஆம் ஆத்மி எம்எல்ஏவை தட்டி தூக்கியிருக்காங்க. முதல்ல ஆம் ஆத்மி கட்சியுடைய அமைச்சரை தூக்குனாங்க. அதுக்கப்புறமா ஆம் ஆத்மியுடைய தலைவர் டெல்லி முதல்வர் ஆம் ஆத்மியுடைய முதல்வர் கெஜ்ரிவாலை தூக்குனாங்க. இப்போ இன்னொரு எம்எல்ஏவும் தூக்கியிருக்காங்க. இதே மாதிரி கண்டினியூஸா ஆம் ஆத்மியிலிருந்து ஒவ்வொருத்தரா உள்ள போயிட்டே இருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க. ஆய்வுக்கு வரீங்களா கவர்னரே, அமைச்சர் மகேஷ் பதிலடி. மத்திய மாநில அரசு தேர்வுகளுக்கு தயாராவோரே மாநில பாடத்திட்ட புத்தகத்தை தான் படிக்கின்றனர். தரம் குறித்து ஆய்வு செய்ய விரும்பினால் கவர்னரை எங்கும் அழைத்து செல்ல தயார். மாநில கல்வியின் தரம் குறைவாக உள்ளதாக கவர்னர் விமர்சித்ததற்கு அமைச்சர் மகேஷ் பதில். அதாவது நம்முடைய தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் தமிழகத்துடைய இந்த எஜுகேஷன் சிஸ்டம் ஆனது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு அப்படி மாதிரி ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதுக்காக தமிழக கல்வித்துறையினுடைய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு சவால் ஒண்ணு, பதிலடி ஒண்ணு கொடுத்திருக்காரு. இதே மாதிரி ஆய்வுக்கெல்லாம் கவர்னர் அவர்கள் வர வேண்டாம், ஜஸ்ட் இந்த ஸ்கூலுக்கு போற பசங்களை நிறுத்திட்டு அவங்க கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்டாலே நமக்கு தெரிஞ்சிடும் தமிழகத்துடைய எஜுகேஷன் சிஸ்டம் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால அது மூலியமா புரிஞ்சிக்க முடியும். கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. வெறும் 30 நிமிடங்களில் காலியான மால். பாகிஸ்தான். புதிதாக திறக்கப்பட்ட பயன்படுத்தப்பட்ட துணிகள் மற்றும் பொருட்கள் விற்கும் மாலை 30 நிமிடங்களுக்குள் கொள்ளையடித்த மக்கள். கொள்ளையடித்த மக்கள்.
அதாவது ஒரு சில பேர் திருடர்கள் கிடையாது, அங்க ஒட்டு மொத்தமாவே எல்லாருமே திருடனுங்களா தான் இருந்திருக்காங்க. வெறும் ஹாஃப் அன் ஹவர்ல, வெறும் 30 நிமிஷத்துல அந்த மாலை பாத்தீங்கன்னா மொத்தமா கொள்ளையடிச்சுட்டு திருடிட்டு போயிட்டு இருக்குங்க. பொருட்களின் ஆரம்ப விலை இந்திய மதிப்பில் 15 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் ஏராளமானோர் திரண்டுள்ளனர். மக்களை கட்டுப்படுத்த முடியாமல் நிர்வாகிகள் கதவை அடைத்த போது கண்ணாடி கதவுகளை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று பொருட்களை அள்ளி சென்றுள்ளனர். பாகிஸ்தான் பாத்தீங்களா எப்பேற்பட்ட கொடூரமான நிலையில இருக்கு. ஆல்ரெடி பாகிஸ்தான் பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளுக்கு திருடர்களை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கு. நாம எல்லாருமே இன்ஜினியரிங் டாக்டர்ஸ பல உலக நாடுகளுக்கு அனுப்பிச்சோம்னா பாகிஸ்தான் திருடர்களை, பிக் பாக்கெட் பண்றவங்களை, இதுங்களாலதான், அதுவும் முக்கியமா பிச்சைக்காரங்களை, இவனுங்களெல்லாம் ஏற்றுமதி பண்றானுங்க. அப்பேற்பட்ட நாட்டுல இத மாதிரி ஒரு மாலை ஓபன் பண்ணீங்கன்னா வேற என்ன நடக்கும்? அங்க ஒருத்தர் ரெண்டு பேர் திருடனா கொள்ளடிக்கிறானா இருக்க மாட்டான், அங்க இருக்கிற எல்லாருமே அப்படிதான் இருக்கானுங்க. பாருங்க, அங்களுடைய மக்கள் எல்லாருமே அந்த மால்ல இருந்த எல்லா பொருளுமே வெறும் ஹாஃப் அன் ஹவர்ல மொத்தமா தொடச்சிட்டு போயிட்டானுங்க, கொள்ளடிச்சுட்டு போயிட்டானுங்க. இப்பேற்பட்ட கேவலமான ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இந்த பன்றிஸ்தான் அப்படிங்கிற நாடே இருக்கு. ஸோ அதாங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.